அது வந்து உங்களோட பிரெயினுக்கு ஆக்சிஜன் சப்ளை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குது. காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்ல ஒரு பிரிஸ்க் வாக்கு பண்ணணும். உங்களோட உணவில் பார்த்தீங்கன்னா ட்ரிப்டோஃபேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமினோ ஆசிட்ஸ் அதிகமாக இருக்க மாதிரியான உணவுகள் நீங்கள் நிறைய எடுத்துக்கணும். டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களோட டயட் வந்து ரொம்ப oily food, deep fried food, spicy food இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. நைட் எப்போவுமே வந்து உங்களோட மைண்ட் நல்லா ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருக்க மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் மட்டும்தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அது எந்த மாதிரினா, நீங்கள் நைட் வந்து உங்களுக்கு புக்ஸ் ரீட் பண்ண ரொம்ப பிடிக்குது அப்படின்னா அதை நீங்கள் பண்ணலாம். ரைட் சைடில் திரும்பிட்டு அதே மாதிரி தேர்ட்டி டூ டைம்ஸ் மூச்சு இழுக்கிறது மூச்சு விடுறதை நீங்கள் கவுண்ட் பண்ணணும். படுத்த உடனே தூக்கம் வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. பட் தூக்கமே வராமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. தூக்கமின்மைக்கு நீங்கள் என்னெல்லாம் சேஞ்ச் பண்ணணும், என்ன மாதிரியெல்லாம் ஃபுட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டேரெக்டாக டாபிக் குள்ளே போயிடலாம். ஸோ இந்த தூக்கமின்மை பிரச்சனை இருக்கவங்க லைஃப் ஸ்டைலில் என்னென்ன சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து நைட் சரியாக தூக்கம் வராதனால நிறைய பேர் வந்து காலையில் ரொம்ப லேட்டாக தான் எந்திரிப்பீங்க. ஃபஸ்ட்டு அதை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு நீங்கள் சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகணும். ஸோ காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு சிக்ஸ் டு செவன் அந்த மாதிரி டைமிங்கில் போயிட்டு சன்லைட்டை வந்து நீங்கள் கேஸ் பண்ணும்போது உங்கள் பாடிக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா நைட் சரியாக தூங்காதனால ஒரு மாதிரி டயர்டாக இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி சன்லைட்டில் எனர்ஜி வாங்கும்போது உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே வந்து டே ஃபுல்லாக ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்ல ஒரு பிரிஸ்க் வாக்கு பண்ணணும். ஸோ அந்த மாதிரி வாக் பண்ணும்போது நம்மளோட சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதுவுமே உங்களுக்கு எனர்ஜி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பல்சரியாக காலையில் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா நாடி சுத்தி பிராணாயாமா நீங்கள் ரொம்ப முக்கியமாக ப்ராக்டிஸ் பண்ணணும். அது வந்து உங்களோட பிரெயினுக்கு ஆக்சிஜன் சப்ளை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ அதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் வந்து நீங்கள் சின்முத்திரையில் வச்சுக்கணும். ரைட் ஹேண்ட் வந்து நாசிக்கிற முத்ரால வச்சுக்கணும். உங்களோட லெஃப்ட் சைடில் நல்லா மூச்சு இழுக்கணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு ரைட் சைடில் விடணும். திருப்பி ரைட் சைடில் மூச்சு இழுக்கணும். அதை க்ளோஸ் பண்ணிட்டு லெஃப்ட் சைடில் விடணும். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் இந்த நாடி சுத்தி பிராணாயாமாவை ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ரீத்திங் ரெகுலராக காலையில் எந்திரிச்ச உடனே ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம நைட் ஃபுல்லாக தூங்காதனால காலையில் நீங்கள் நல்லா ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா இந்த பிராணாயாமா ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அதனால் கம்பல்சரியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ரெண்டு கிளாஸ் ஹாட் வாட்டர் இல்லைனா வார்ம் வாட்டராக அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும், இல்லை உங்களோட கொலஸ்ட்ரால் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்குது, இல்லை உங்களுக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வேறு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், ஈவன் உங்களுக்கு டயபெட்டிஸ் இருந்தாலும், இல்லை ஃபேட்டி லிவர் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கும் போது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கம்பல்சரியாக நீங்கள் டூ கிளாஸ் ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் எப்பவும் போல் உங்களோட ரொட்டீன் ஒர்க் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களோட டயட் வந்து ரொம்ப oily food, deep fried food, spicy food இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. கொஞ்சம் லைட் ஃபுட்டாக நல்லா ஹெல்த்தி ஃபுட்டாக ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. உங்களோட உணவில் பார்த்தீங்கன்னா ட்ரிப்டோஃபேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமினோ ஆசிட்ஸ் அதிகமாக இருக்க மாதிரியான உணவுகள் நீங்கள் நிறைய எடுத்துக்கணும். ஸோ அது எதுலெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகள், அதாவது ஸ்வீட் பொட்டேட்டோ, பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் கேரட்டு, அதுக்கப்புறம் அவகேடோ, பனானா, நட்ஸில் பார்த்தீங்கன்னா பிஸ்தா, ஆல்மண்ட், அதுக்கப்புறம் சீட்ஸில் வந்து sunflower seeds, sesame seeds, eggs, so இந்த மாதிரியான உணவுகள் எல்லாத்துலேயுமே அது அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ இந்த உணவுகள்லாம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஸோ நட்ஸில் பார்த்தீங்கன்னா ஆல்மண்டு, வால்நட்டு, பிஸ்தா இது மூணுமே வந்து உங்களுக்கு இன்சோம்னியாக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அதை கம்பல்சரியாக நீங்கள் எடுத்துக்கோங்க. மில்க்குமே வந்து ட்ரிப்டோஃபேன் அதிகமாக இருக்கனால உங்களுக்கு ஸ்லீப் நல்லா கொடுக்கறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ மில்க்குமே ஒன் கிளாஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான உணவுகள் எல்லாமே உங்களோட ஃபுட்டில் இருக்கணும். எதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா நல்லா deep fried, oil fried, junk foods, sweets இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உணவுகள் எல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க. நிறைய க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. நீர் காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நைட் எப்போவுமே வந்து கொஞ்சம் உங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இல்லை ஏதாவது ஒரு டிஸ்கஷன், அது வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுற டிஸ்கஷன் அப்படின்னா அது ஈவினிங் மேலே நீங்கள் அதை கம்பல்சரியாக பண்ணக்கூடாது. நைட் எப்போவுமே வந்து உங்களோட மைண்ட் நல்லா ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருக்க மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் மட்டும்தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அது எந்த மாதிரினா நீங்கள் நைட் வந்து உங்களுக்கு புக்ஸ் ரீட் பண்ண ரொம்ப பிடிக்குது அப்படின்னா அதை நீங்கள் பண்ணலாம். இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, துணி மடிச்சு வைக்கிறது இல்லை க்ளீன் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் உங்கள் மைண்ட் செலுத்தலாம். ஸ்ட்ரெஸ் எதெல்லாம் கொடுக்குதோ அதெல்லாம் கட் பண்ணிடுங்க. மேக்ஸிமம் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப மொபைல்ஸ் யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் டிவி பார்க்குறது, அதுக்கப்புறம் லேப்டாப் இது பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரீன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிடுங்க. டிஜிட்டல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே ஆஃப் பண்ணிடுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்குறதுக்கு ஒன் ஹவர் முன்னாடியே கம்பல்சரியாக உங்களோட மொபைல் ஃபோனை வந்து நீங்கள் பக்கத்து ரூம்லேயே எடுத்து வச்சிடணும். உங்கள் ரூம்லேயே வச்சுட்டு நீங்கள் தூங்கக்கூடாது, பக்கத்து ரூமில் வச்சுருங்க. நீங்கள் நைட்டு தூங்க போகிறீங்க, அதுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி முன்னாடி வந்து ஹாட் வாட்டர், அதாவது ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க, அதில் நல்லா சுடுதண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. ஒரு சேர் எடுத்து வச்சுட்டு சேரில் உட்காந்துட்டு உங்களோட ரெண்டு காலையும் அந்த பக்கெட்குள்ளே விட்டுட்டு ஐஸ் க்ளோஸ் பண்ணி லைட் ஆஃப் பண்ணிட்டு அமைதியாக அப்படியே ஒரு இருபது நிமிஷம் உட்காந்துக்கோங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து காலை வெளியில் எடுத்துட்டு உங்களோட டவல் வச்சு காலை நல்லா தொடச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபுட் பாத் எடுக்கும்போது உங்களுக்கு உள்ள சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். உங்களுக்கு உங்கள் பாடியெல்லாம் ஒரு மாதிரி ரிலாக்ஸ்ட் ஆகும். உங்களோட தூக்கத்தை இன்டியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பெட்டுக்கு போகணும். எப்போவுமே வந்து நீங்கள் தூங்க போகிற பெட்டில் வந்து எந்த திங்ஸுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா அதில் உட்காந்து நீங்கள் சாப்பிட்றதோ இல்லை வேறு ஏதாவது ஒர்க் பண்ணுறதோ நீங்கள் பண்ணவே கூடாது. உங்களோட பெட்டு வந்து தூங்குறதுக்கு மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் தூங்க போகிற ரூம் வந்து நல்லா கூலிங்காக காமாக ரிலாக்ஸ்டாக இருக்கணும். ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி டார்க் ரூமில் தான் நீங்கள் தூங்கணும். ரொம்ப வெளிச்சம் இருக்க ரூமில் நீங்கள் தூங்கவே கூடாது. ஸோ இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி எப்போவுமே நைட்டு வந்து சாப்பிட்ட உடனே நீங்கள் தூங்க போகவே கூடாது. ஸோ அதனாலேயே உங்களுக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். நீங்கள் தூங்குறதுக்கு டூ ஹவர்ஸ் முன்னாடியே உங்களோட டின்னர் ஃபினிஷ் பண்ணிடணும். இது நார்மலாக இன்சோம்னியா பிரச்சனை இருக்கவங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களோட டின்னர் ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபேட்டி லிவர் வர்றது, உங்களுக்கு டயபெட்டிஸ் வர்றது, உங்களோட கொலஸ்ட்ரால் அதிகமாகிறது, இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஈஸியாக வெளியில் வந்துடலாம். ஸோ அதனால் உங்களோட டின்னர் மட்டும் மேக்ஸிமம் வந்து செவன் டு எயிட்குள்ளே இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நைன் டு டென்க்குள்ளே நீங்கள் தூங்க போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இது ரெகுலராக எப்போவுமே ஃபாலோ பண்ணுங்கள். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி மில்க் எடுக்கிறது உங்களோட தூக்கத்தை இன்டியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அந்த மில்கில் வந்து பிஸ்தா வந்து உங்களுக்கு தூக்கத்தை இன்டியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ பிஸ்தா வந்து பவுடர் பண்ணி எடுக்கலாம், இல்லை ரா பிஸ்தாவாக போட்டு கூட நீங்கள் மில்க்கு போட்டு மில்க்கு கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நைட்டு எடுத்துகிட்டு நீங்கள் தூங்கும்போது உங்களுக்கு ஸ்லீப் வந்து நல்லா கொடுக்கும். உங்களுக்கு நியூட்ரிஷன் லெவல் உங்கள் பாடியில் பேலன்ஸ் ஆகும். ஸோ நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பெட்டுக்கு ஒன்ஸ் வந்துட்டீங்க அப்படின்னா பெட்டு மேலே போய் உட்காந்துட்டு ஐஸ் க்ளோஸ் பண்ணிவிட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு கையில் வந்து வியான முத்ரா வச்சுக்கோங்க. உங்களோட கட்டை விரல், உங்களோட மோதிர விரல், உங்களோட சுண்டு விரல், இது மூணையும் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களோட ஆள்காட்டி விரல், நடு விரல் ஓப்பனில் வச்சுக்கணும். இந்த மாதிரி கையில் வச்சுக்கணும், கை கால் மேலே வச்சுக்கணும், ஐஸ் க்ளோஸ் பண்ணிக்கணும். பிராண முத்ரா இல்லை அப்படின்னா சின்முத்ரா ப்ராக்டிஸ் பண்ணலாம். அது வந்து உங்களோட கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் ஜாயின் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி சின்முத்ரா அதையும் கை மேலே வச்சுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு முத்ராவுமே ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு முத்ரா ட்ரை பண்ணி பாருங்கள். எது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஸோ அந்த முத்ராவை வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அமைதியாக ஐஸ் க்ளோஸ் பண்ணி உட்காந்துக்கோங்க. அப்போ தூக்கம் வந்தாலும் நீங்கள் தூங்க போயிடலாம். ஸோ அப்பவும் தூக்கம் வரலைன்னா அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் முடிச்சுட்டு நீங்கள் போய் படுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக படுத்துக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக படுத்துட்டு கொஞ்ச நேரம் உங்களோட ப்ரீத்திங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் நல்லா டீப் ப்ரீத் பண்ணணும், நல்லா மூச்சு இழுத்து நல்லா மூச்சு விடணும். ரொம்ப கான்ஷியஸாக பண்ண வேண்டாம், ரிலாக்ஸ்டாக பண்ணுங்கள். நல்லா ஒரு டீப் ப்ரீத்திங் ஒரு சிக்ஸ்டீன் டைம்ஸ் கவுண்ட் பண்ணுங்கள். அதாவது மூச்சு இழுக்கிறது மூச்சு விடுறது ஒரு டைம், அந்த மாதிரி சிக்ஸ்டீன் டைம்ஸ் வந்து கவுண்ட் பண்ணுங்கள். அப்போ தூக்கம் வந்தாலும் நீங்கள் தூங்கிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்களோட ரைட் சைடில் திரும்பிக்கணும். ரைட் சைடில் திரும்பிட்டு அதே மாதிரி தேர்ட்டி டூ டைம்ஸ் மூச்சு இழுக்கிறது மூச்சு விடுறதை நீங்கள் கவுண்ட் பண்ணணும். ஸோ அப்போ தூக்கம் வந்தாலும் நீங்கள் தூங்கிடலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட லெஃப்ட் சைடில் திரும்பி சிக்ஸ்டி ஃபோர் டைம்ஸ் நல்லா மூச்சு இழுத்து மூச்சு விடுறதை கவுண்ட் பண்ணணும். நீங்கள் ப்ரீத்திங்கும் ஃபாஸ்ட்டாக பண்ண வேண்டாம், அதே சமயத்தில் நீங்கள் வந்து ரொம்ப கான்ஷியஸாகவும் இருக்க வேண்டாம். ரிலாக்ஸ்டாக கவுண்ட் பண்ணுங்கள். தூக்கம் வந்தால் அப்படியே தூங்கிருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா நீங்கள் நார்மலாக உங்களுக்கு எந்த கம்ஃபர்டபுள் பொசிஷனோ அந்த பொசிஷனில் படுத்துட்டு ஹண்ட்ரட்லேருந்து ஒன் வரைக்கும் பேக்வேர்டில் த்ரீ ரவுண்ட்ஸ் ஃபுல்லாக கவுண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கடவுள் இல்லை ஏதாவது பிடிச்ச ஸ்பிரிச்சுவல் விஷயங்களை மனசில் வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணும்போது தானாகவே அப்படியே தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ எப்போவுமே வந்து நைட்டு வந்து ஒரே டைமில் நீங்கள் தூங்க போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது ஒரு நாள் நைட்டு ஒம்பது மணிக்கு தூங்குறேன், ஒரு நாள் பத்து மணிக்கு தூங்குறேன், ஒரு நாள் பதினோரு மணிக்கு தூங்குறேன், அந்த மாதிரி இல்லாமல் ரெகுலராக ஒரே டைமில் தூங்க போகணும். அதே மாதிரி ரெகுலராக ஒரே டைமில் எழுந்திரிச்சிக்கணும். ஸோ இதை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி டே டைமில் எப்போவுமே நீங்கள் வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. டெய்லி பண்ண முடியலனாலும் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து நல்லெண்ணெயில் பாடி ஃபுல்லாக ஆயில் மசாஜ் பண்ணி தேய்ச்சி ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணியில் குளிச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எண்ணெய் தேய்க்கும் போது டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா போய் குளிக்கணும். கொஞ்சம் உங்கள் பாடியில் வெயில் பட்டாலும் ரொம்ப நல்லது தான். ஸோ அந்த மாதிரி வந்து வீக்லி ட்வைஸ் இல்லைனா த்ரைஸ் வந்து ஆயில் மசாஜ் பண்ணிக்கோங்க. ஈவினிங் வந்து நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஸ்லோ வாக் பண்ணுங்கள். காலையில் பிரிஸ்க் வாக் பண்ண சொன்ன ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு, இது வந்து ஸ்லோ வாக் ரிலாக்ஸ்டாக ஒரு டென் மினிட்ஸ் வாக் பண்ணிக்கோங்க. இது வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட ஃபுட்டை கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட ஃபுட்டு, உங்களோட டயட், உங்களோட எக்ஸசைஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு சீக்கிரமாக நல்ல டீப் ஸ்லீப் வரும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம். எல்லாத்துக்கும் நன்றி.